அந்த மூணு மாசமா வட்டி காசு குடுக்காம தவணையை சொல்லி டேக்கா விட்டுட்டே இருக்கான் அவன் குடுமைய பிடிச்சாவது வட்டி காச வாங்கிட்டு வந்துடுறேன் அந்த பே மோசமான பே அழக பூரா பாத்துட்டு அப்படியே பாப்பான்

புது பான <prawd brushed>

மண்ணால இறஞ இல்ல மனையால இடைஞ்சல் இல்ல சொந்தத்தால சோறு இல்ல வந்தத்தால பால இல்ல போட்ட பொண்ணால இன்னைக்கு உன் குடும்பமே வாழ்ந்துகிட்டு இருக்குதம்

நல்ல ஆரம்பம் இருக்குது ஓடிப்போம் ஜக்கமா காப்பாத்தமா காப்பாத்த தான விசிலடிக்குதே இது என்ன சைத்தானா இல்ல காட்டு ஏறியா ஒரு மண்ணாங்கட்டியும் இந்த ஊர்ல தண்ணியில வரா பயமா இருக்கேன்ப்பா நல்லா திருடு பசங்களும் எங்க யாரும் இல்லப்பா ஹ ஹ சூப்பராடா யாரும் வர மாட்டான் கடவுளே அதெல்லாம் டூமுன்னு ஏறிதான் இருக்கேன் என்ன பண்ணுது குடிச்சுதான் அவனும் அல்ல தலை வீதி நீங்க ரொம்ப ரொம்ப நல்ல வருது நல்ல வரும் மாட்டேன் வல்லவரும் நீங்கதான் நீங்கதான் கடவுளும் நீங்க முகம் இருக்குதே முகம் அது தங்கம் மாறி தக தகன்னு மின்னா தங்கமா என்னடா உங்க கை இருக்குது ஐய அது எங்க உடம்பு மேல பட்டா பட்டம் நோயின் நோட்டி ஒண்ணுமே வராது தலையா அப்படியா உங்க குரல் இருக்குது குரல் அந்த குரலுக்கு அடராத மயக்காத மக்களே கிடையாது அது சரி தலைவா இப்போ மட்டும் நீ என்கிட்ட பேசல பேசுவேன் தலைவா பேசுவேன் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த இடத்துலயே கல்ல உடையாடி தலைய முட்டி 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 அந்த

உங்க பக்கத்துல இருக்கு திரு பரம செய்து காணும் துன்பம் யாவும் என்ன மனமோ என்னமோ இந்த மனிதன் கொங்க இல்றா தம்பி யாரான போதல் இருக்கு நான் போதல் இருக்கு என்ன கொலைக்காரன் நான் நல்லா இருக்கு நல்லாலே கெட்டாலுக்கு கெட்டாலே குத்துரா குத்தி கொலை பண்றா ஓடுறா ஐயோ போற உடம்பு

ஆளு குறையிற மாதிரி இருக்கு சும்மா தோண தோண பேசிட்டு இருக்காம டீ போடு பா போண்ட எடுத்து குடுப்பா எல்லாத்துக்கும் குடுப்பா டேய் சீக்கிரம் வாங்குடா வரும்டா அவசர போடா அடி அடி சாப்பிடுங்க மெடுவா சாப்பிடுங்க திக்கிக்கு போடு மாமாடா இருக்கார்ல அவர் பார்த்து பாரு ஆ டேய் டீ குடுறா

இது ஒண்ணுதான் மிச்சம் போன்ற வந்தா என்ன போன்ற ஆகிட்டாரு ஐயோ